60 ரூபாயில் உங்களுக்கே தெரியும், ஒரு ஹேண்ட் கர்ச்சிப் வராத அந்த இடம்ல ஒரு சாரீஸ் வருது ஃபுல்லாக. ஸோ இது பர்பஸ் என்ன இருக்குன்னா, கிஃப்டிங் பர்பஸ், இல்லைன்னா சேரிட்டி பண்ணுறதுக்காக, இல்லைன்னா எலெக்ஷனில் அது மாதிரி இது சாரீஸ் எல்லாம் குவான்டிட்டியாக ஓடுது. ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் இருக்குது. இதெல்லாம் கம்மி ரேஞ்ச் குவாலிட்டி. உங்களுக்கு த்ரூ அவுட் தமிழ்நாடு, கர்நாடகா ஃபுல்லாக இந்த 60 ரூபாய் சாரீஸ் நிறையாவே ஓடுது. இதில் பார்டர் வரும். அந்த அப்புறம் இது சாரீஸு 5லேருந்து 6 மீட்டர்ஸ் வரைக்கும் வரும். ஸோ இதெல்லாம் ஃபுல் ரேஞ்சு 60 ரூபாய் சாரீஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் மிக்ஸ் வருது. அதில் வெரைட்டிஸ் மிக்ஸ் குவாலிட்டி எல்லாம் வரும். இந்த மாதிரி எலெக்ஷன் வந்தானா ஒரு 10,000 20,000 சாரீஸ் வேணும் கூட உங்களுக்கு கட்சிடுவோம். ஸோ இந்த மாதிரி குவான்டிட்டிக்காக கம்மி ரேஞ்சில் உங்களுக்கு இன்னுமே ஐட்டம் வேணும்னா, hello friends, welcome to Vastralok Textile Bazaar. Vastralok Textile Bazaar 30-35 இயர்ஸ்லேருந்து மேனுஃபேக்சரிங்ல இருக்குது, சூரத்தில் இருக்குது. வேறு இப்போ நம்ம பண்ணுறது எல்லாம் சவுத்து டேஸ்ட்டு வெரைட்டிஸ் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன் கம்மிலேருந்து கம்மி ரேஞ்சு என்ன ரேஞ்சு நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, அந்த ரேஞ்சு இதுக்காக யூஸ் ஆகுது. ஸோ நம்மக்கிட்ட இப்போது புதுசாக நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கே ஒரு கம்மிலேருந்து கம்மி ரேஞ்ச்னா 60 ரூபாய் சாரீஸ், 60 rupees sarees. 60 rupees சாரீஸ்னால் இந்த மாதிரி வரும். என்ன பர்பஸ் இருக்குது? ஸோ ஆக்சுவலி இது 60 ரூபாய் சாரீஸ்னால் எல்லாருக்கும் எல்லாம் ஃபிக்ஸ் ரேட் தான் இருக்குது. பட் இந்த மாதிரி வரும்னா இது நீங்கள் பார்க்குறது மாதிரி இது மாதிரி எல்லாம் இதெல்லாம் 60 ருபீஸ் சாரீஸ் இருக்குது. இதெல்லாம் ஃபுல் ரேஞ்சு 60 ருபீஸ் சாரீஸ் இருக்குது. இதில் பார்டர் வரும். அந்த அப்புறம் இது சாரீஸு 5லேருந்து 6 மீட்டர்ஸ் வரைக்கும் வரும். ஸோ இதெல்லாம் ஃபுல் ரேஞ்சு 60 ரூபாய் சாரீஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் மிக்ஸ் வருது. அதில் வெரைட்டிஸ் மிக்ஸ் குவாலிட்டி எல்லாம் வரும். ஸோ இதெல்லாம் 60 ரூபாயில் உங்களுக்கே தெரியும், ஒரு ஹேண்ட் கர்ச்சிப் வராத அந்த இடம்ல ஒரு சாரீஸ் வருது ஃபுல்லாக. ஸோ இது பர்பஸ் என்ன இருக்குன்னா, கிஃப்டிங் பர்பஸ், இல்லைன்னா சேரிட்டி பண்ணுறதுக்காக, இல்லைன்னா எலெக்ஷனில் அது மாதிரி இது சாரீஸ் எல்லாம் குவான்டிட்டியாக ஓடுது. ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் இருக்குது. இதெல்லாம் கம்மி ரேஞ்ச் குவாலிட்டி. உங்களுக்கு த்ரூ அவுட் தமிழ்நாடு, கர்நாடகா ஃபுல்லாக இந்த 60 ரூபாய் சாரீஸ் நிறையாவே ஓடுது. பட் இது என்ன இருக்குது, மெயின் பர்பஸ் நம்ம உங்களுக்கு சொல்லியாச்சு. மெயின் சேரிட்டிக்கு போகுது, ஆர்கனைசேஷன் இங்கே கிஃப்ட் பண்ணணும்னா இதுக்கு இதை யூஸ் பண்ணுறாங்க. வேற அந்த மாதிரி எலெக்ஷன் வந்தானா ஒரு 10,000 20,000 சாரீஸ் வேணும் கூட உங்களுக்கு கட்சிடுவோம். ஸோ இந்த மாதிரி குவான்டிட்டிக்காக கம்மி ரேஞ்சில் உங்களுக்கு இன்னுமே ஐட்டம் வேணும்னா நீங்கள் வஸ்திரலோக் டெக்ஸ்டைல் பஜாரில் வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், இன்கொயரி பண்ணலாம். வேறு புது கஸ்டமர் இருந்தால் கூட நம்பர் கொடுத்துருக்கு, அந்த நம்பரில் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம மெயின் பர்பஸ் என்ன இருக்குதுன்னா, வீட்டிலேருந்து ஒரு மினிமம்லேருந்து மினிமம் 25,000 இல்லைன்னா 50,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு வீட்டிலேருந்து ஒரு வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணலாம். மாதம் 10,000 20,000 ஏர்ன் பண்ணலாம், அது கம்மி இன்வெஸ்ட்மெண்ட்டில். ஸோ இந்த மாதிரி vastraloc textile பஜாரில் ஃபுல் ஃபெசிலிட்டி உங்களுக்கு கிடைக்குது. குவாலிட்டிக்காக உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு. வேற இங்கெல்லாம் வந்தானா இப்போ ட்ரஸ்ட் கம்பெனி இருக்குது, நம்ம இந்தியா மார்ட்ல கூட இருக்குது 30 வருஷம்லேருந்து. ஸோ இந்த மாதிரி எல்லாம் டேஸ்ட்காக நீங்கள் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். அது மேலே 60 ரூபாய் மேலே கூட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப் டு 1000 ருபீஸ் சாரீஸ் இருக்குது. பட் இது கம்மிலேருந்து கம்மி ரேஞ்ச் இருக்குது. காக வீடியோ நம்ம உங்களுக்காக போட்டிருக்கேன். ஸோ யாருக்கு கம்மி ரேஞ்சில் சாரீஸ் வேணும்னா நம்பர் கொடுத்துருக்கிற நம்பரில் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம், என்கொயரி பண்ணலாம். அண்ட் இது வீடியோ நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you, thank you very much.